அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கடந்த வகுப்புல வந்து ஒன்னு சொல்லும்போது யூனிட் 1ல வார எஸ்ஸே கேள்வி மட்டும், எஸ்ஸே கேள்வி மட்டும், அதுல என்னென்ன கேள்விகள் வந்திருக்குன்னா, அதே போல அந்த கேள்விகளுக்கு எப்படி அறிமுகம் எழுதுற, எப்படி உள்ளடக்கம் எழுதுற, எப்படி முடிவுரை எழுதுற, அது சம்பந்தமா ஃபுல்லா நான் அதனுடன் மையப்படுத்தி அல்லது அரசியல் பொருளியல் அணுகுமுறை எவ்வாறு பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்கின்றது என்று சொல்லி ஒரு கேள்வி எடுத்தோம்னு சொன்னா, உள்ளடக்கங்கள் என்னென்ன உள்ளடக்கங்களை கொடுக்கணும், அது எப்படி வந்து ஒரு விமர்சன ரீதியாக முடிவுரை கொடுக்கணும் என்று சொல்லி நாங்கள் முழுமையா பேப்பர்ல அந்த டியூட்ல வந்து நாங்கள் எழுதி தருவோம். மாதிரிகள் இந்த அரசியலமைப்பு மாதிரிகளை எங்களால் அடையாளப்படுத்த முடியும். வழங்குது தானே? அதாவது இந்த அரசியலமைப்பு மாதிரின்னு சொன்னா ஒரு நாட்டுல அரசின் அதிகார பின்பற்ற நாடாக நம்ம சொல்லிக்கொள்ளலாம்.